ஆனால் ஒரு புதிய சுதந்திர இந்தியா என்று தேசம் என்று உருவாகின்ற பொழுது ஒரு தரப்பினருக்கு சலுகை கொடுத்து எழுவது எந்த விதத்தில் நியாயம்? மன்னாதி மன்னர்களே இந்த நாட்டிற்கு தங்களுடைய தேசங்களை தியாகம் செய்தவர்களே சிறப்பு சலுகைகள் கேட்கவில்லை. இந்தியாவிலே ராஜ்யசபா என்று உள்ளது. இங்கிலாந்து முறையை பார்த்துதான் இங்கே அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. The double layers of the government, double layers of the legislature, the double upper house and the lower house என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் இங்கிலாந்து முறையை பார்த்துதான் நம்முடைய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றால், அத்தகைய அந்த அப்பர் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ராஜ்யசபா வெள்ளைக்கார நாட்டில் இங்கிலாந்திலே அங்கே அரசருடைய மொத்த சொந்தக்கார பந்தக்காரர்கள் தான் அந்த ஹவுஸ் ஆஃப் the Lord's என்று சொல்லக்கூடிய அந்த முறையைத்தான் இங்கே ராஜ்யசபா என்று கொண்டு வந்து நாடு நகரங்களை தியாகம் செய்த 565 மன்னர் மனத்தை சேர்ந்த மகாராஜாக்களுக்கு கூட அதிலே பிரதிநிதித்துவம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் எந்த ஒரு மன்றாடவும் கேட்கவில்லை, மன்றாடவில்லை. எந்த ஒரு சிறப்பு சலுகைகளும் இல்லை. ராஜாக்கள் சொல்லக்கூடிய இங்கிலாந்திலே ராஜாக்கள் சொல்லக்கூடிய ராஜ்யசபா அப்பர் ஹவுஸ் என்று சொல்வதை இங்கே கொண்டு வந்தும் இங்கே அதிலே எங்களுக்கு முழு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்று அங்கே கூட சிறப்பு சலுகைகளை இவர்கள் கேட்கவில்லை என்றால், எங்களுடைய மக்களாட்சியினை முழுமையாக ஏற்றுக்கொண்ட சத்திரிய மக்கள், மன்னர்கள், சத்திரிய மக்கள், சத்திரிய பாரம்பரிய வழி வந்த மக்கள், இந்த இந்திய தேசத்தினுடைய சட்டங்களை நாங்கள் தலைவணங்கி மதிக்கின்றோம். இந்த பூமாதேவியை தொட்டு வணங்கி நாங்கள் மதிக்கின்றோம். உங்களுடைய தகுதடையற்ற தேர்தலை நாங்கள் மதிக்கின்றோம். ஆனால் நீங்கள் ஒரு தரப்பினருக்கு மட்டும் காத்தாடி ஒரு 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 சாய்வா பறந்தா எப்படி? காத்தாடி ஒரு சாய்வாவே ஒரு பக்கமாவே அடிச்சிருந்தா எப்படி? நான் மறுபடியும் சொல்கின்றேன், 4 வர்ண கோட்பாடு கொண்ட சத்துர்வர்ண இந்தியாவிலே 4 வர்ணமும் நான் இங்கே போராடி பாடுபட்டிருக்கின்றனர். இந்தியாவிற்காக தன்னுடைய பணிகளை செய்திருக்கின்றனர். அவர் அனைவருமே தான் இங்கே மக்களாக இருந்திருக்கின்றனர். சரி, அந்த சத்துர்வர்ண முறையை இன்று பேச முடியாது என்றாலும் கூட இன்று சாமானிய மக்களாக, அனைத்து இந்திய மக்களாக, அனைத்து மக்களுக்குமான சுதந்திரத்தை அனைத்து மக்களுமே சுவாசிக்க வழிவகை செய்யாமல் ஒரு தரப்பினருக்கு மட்டும் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தரப்பினருக்கு தன் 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 மீது, தன் சமுதாயத்தின் மீது இருந்த பாசத்தினால் எழுதியிருக்கலாம். தான் எழுதுகின்றோம் என்கின்ற அந்த காரணத்தினால் தன்னிடம் தானே பேனா இருக்கிறது, எவன் நம்மளை கேட்டுவிடப் போகிறது, யாருக்கு இங்கே இங்கே அறிவாற்றல் இருக்கிறது, எவன் நம்மளை கேள்வி கேட்டுவிட முடியும்? எல்லோரும் அடிமையாய் கிடந்த, வெள்ளையனுக்கு அடிமையாய் கிடந்த அடிமை மக்கள் தானே, இவர்களுக்கு எங்கே இந்த விஷயம் புரிந்துவிடப் போகிறது என்று தன்னுடைய சார்ந்த சமுதாயத்திற்கு 25% அதிகார துஷ்பிரயோகம் செய்து எழுதியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டிய காலம் ஒன்று வந்துவிட்டது. எங்களுக்கு அன்று அறிவு கிடையாது, எங்களுக்கு அன்று படிப்பறிவு கிடையாது, எங்களுக்கு அன்று கல்வி தெரியாது. எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய முன்னோர்கள் வெள்ளைக்காரர்கிட்ட சுதந்திரம் பெற்றால் போதும் என்று பெற்றுக் கொடுத்து விட்டான். ஆனால் எங்கள் சத்திரிய மன்னர்களால் இங்கிலாந்திற்கு அனுப்பி பாரிஸ்டர் படிக்க வைத்த அம்பேத்கர், சைன சத்திரியா சாகு மகாராஜா அவர்கள் கோலாப்பூர் கஜானாவிலிருந்து பொன்னும் பொருளுமாக எடுத்துக் கொடுத்து அனைத்தையும் சொப்பனிட்டு வைத்து பாரிஸ்டர் அம்பேத்கரை படிக்க வைத்த காரணத்தினால் அவருக்கு அட்லீஸ்ட் அவருக்கு கொஞ்சமாவது மக்கள் மீது கரிசனம் இருந்திருந்தால் அனைத்து மக்களுக்குமான நீதியை கேட்ட என் கையிலே நானா கொடுத்து விட்டதற்கு என்னுடைய சமுதாயத்திற்கு நான் ஒருதலை பட்சமாக எழுதுவது அது நான் என்னுடைய படிப்பிற்கே ஆற்றுகின்ற அநீதி என்று நினைத்திருக்க கூடாதா? இது சத்திரியன் நாங்கள் நினைத்திருப்போமே, ஆனால் அவர் அப்படி நினைக்கவில்லையே. தன்னிடம் அதிகாரம், தன்னிடம் பேனா கிடைத்து விட்டது என்றால் தன் சமுதாயத்திற்கு எழுதி விடுவது நியாயம்தானா? அவர்கள் ஒரு காலத்தில் இயலாதவர்களாக இருந்தார்கள், ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று நியாயம் பேசலாம். அதற்குத்தானே இன்று சமூக நீதி என்று, சமூக நீதி என்ற பெயரிலே, சமூக நீதி என்ற பெயரிலே சமூக, பொருளாதார, கல்வி, வேலை வாய்ப்பு ஆகிய இந்த நான்கு பரிமாணத்திலுமே, நாங்கள் அரசாங்கம் அவர்களுக்கு கொடுக்கிறது, அவர்களுக்கு அந்த இதுவை கொடுக்கிறது, அவர்களுக்கு அந்த உரிமையை நிலைநாட்டுகிறது. எத்தகையவராக இருந்தாலும் அவர்கள் எளிமையாக இருந்திருக்கிறார்கள், நலிந்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினாலே அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயமாக இருந்தாலும் சரி, எத்தகையவராக இருந்தாலும் இந்திய அரசாங்கம் ஒரு மக்கள் நல ஒரு அரசாங்கமாக, வெறும் காவல் பந்தோபஸ்து அரசாங்கமாக, போலீஸ் ஸ்டேட்டாக நடந்து கொள்ளாமல் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இன்றும் வழங்கிக் கொண்டுதானே இருக்கிறது. அதில் இந்த இந்திய மக்கள் யாருமே நாங்கள் எந்த ஒரு தங்கு தடையும் சொல்லவில்லையே. அது எப்பேற்பட்டாவது நலிந்திருந்தாலும் அவர்களுக்கு அத்தகைய நியாயத்தை வழங்குவது நியாயம்தான், தர்மம்தான் என்று இந்த மனுநீதி சோழர்கள் ஆண்ட இந்த நாட்டிலே மாடு தன்னுடைய கண்ணுக்குட்டியை உன் புள்ளதான் கொண்டுட்டான்னா எவனா இருந்தாலும் பரவாயில்ல, என் புள்ளையா இருந்தாலும் தேர்கடியில போட்டு ஏற்றி சாவடித்த மனுநீதி சோழன் என்ற ஆண்ட இந்த நாட்டிலே அனைத்து இந்திய மக்களுமே ஒரு தரப்பினர் நலிவுற்றார்கள் என்றால் அவர்களுக்கு உண்டான நீதி சமூக, பொருளாதார, கல்வி, வேலை வாய்ப்பிலே கொடுப்பதை நாங்கள் யாருமே எந்த ஒரு குற்றச்சாட்டுமே நாங்கள் தெரிவிக்கவில்லையே. அது யதார்த்த தர்மம் என்று தானே நாங்களும் விட்டுவிட்டோம்.
ஆனால் நாங்கள் பெற்ற அரசியல் சுதந்திரம், நாங்கள் பெற்ற அந்த சுதந்திரம், நாங்கள் இந்த நாட்டிற்கான பொதுவான சுதந்திரம், அனைத்து மக்களுமே பெற்ற அந்த சுதந்திரத்திலே ஒரு தரப்பினர் மட்டும் நியாயம் பெற்று மற்றவர்கள் அதற்காக நாங்கள் முடங்கி இருப்போமாயின் எங்களை காதில் புது சுற்றி எங்களை நீங்கள் அடிமையாக்குவீர்கள். நாங்கள் இன்னுமே பொறுத்திருக்க மாட்டோம். ஒருவர் வாழ நாங்கள் வீதிக்கு வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அரசியல் அதிகாரமாகப்பட்டது பண்டைய இந்தியாவிலிருந்து மருவி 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 வந்திருக்கிறது. உலக நாட்டிலே வாழேந்திய போர்கள் எத்தனை எத்தனை, ரத்த ஆறுகள் எத்தனை எத்தனை. ஒரு மக்களாட்சி மன்னராட்சி முறையிலிருந்து உலக நாட்டிலே உலக அரங்கிலே ஒரு மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சியை உருவாக்குவதற்கு தான் எத்தனை எத்தனை புரட்சிகள். கியூப புரட்சியை சொல்ல வேண்டுமா, ரஷ்ய புரட்சியை சொல்ல வேண்டுமா, ஜெர்மானிய புரட்சியை சொல்ல வேண்டுமா, சீன புரட்சியை சொல்ல வேண்டுமா, இன்னும் உலகத்திலே எத்தனை எத்தனை புரட்சிகள். அத்தகைய புரட்சிகள் யாவும் இல்லாமல் இந்திய தேசத்து சத்திரிய மன்னர்கள் தங்களுடைய நாடு நகர தேசங்களை எல்லாம் இங்கே தியாகம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால், ஆனால் அப்படிப்பட்ட இந்த அரசியல் பரிமாற்றத்திலே இங்கே மக்களாட்சி என்று சொல்லிவிட்டு எங்கள் காதிலே எங்களை கேனப்பயர்களாக நினைத்துக் கொண்டு எங்களை நீங்கள் அரசியல் அதிகாரம் நாங்கள் எங்களுக்கு இந்திய அரசமைப்பு அரச சட்டத்திலே பிரியாம்பிளிலே எங்களுக்கு முகவுரையிலேயே ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசியல் நீதி அரசியல் உரிமை இருப்பதை நீங்கள் வலுக்கட்டாயமாக மறுத்தீர்கள் என்றால் இனியும் நாங்கள் பொறுமை கொள்ள மாட்டோம். வீதிக்கு வந்து போராடுவோம்.